வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த 3 நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம், மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. ஷன்ஷான் புயல் குறித்து எச்சரிக்கை. பறவை காய்ச்சலின் எதிரொலி 11,700 கோழிகள் அழிப்பு. அரசாங்கத்தின் தீர்மானத்தால் வெடித்த மாணவர் போராட்டம். ஆட்சியில் இல்லாமலேயே மக்களுக்கு சேவையாற்றினேன் சஜித் தெரிவிப்பு. ஒரு நாள் இலங்கையை விட செல்வந்தராக இருந்தேன் ranil தெரிவிப்பு. கனடாவில் வேலையின்மை உள்ளிட்ட காரணங்களினால் தற்காலிக வேலைகளுக்காக அதிகளவில் குடிபெயரும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கையை குறைக்க அந்நாட்டு அரசு முடிவு செய்துள்ளது. சனத்தொகை அதிகரிப்பு, கனேடியர்களுக்கு வேலையின்மை உள்ளிட்ட காரணங்களினால் தற்காலிக வேலைகளுக்காக கனடாவில் அதிகளவில் குடிபெயரும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கையை குறைக்க இந்த முடிவு அரசு எடுத்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். மேலும் கனடாவில் கல்வி பயின்று வரும் சுமார் 70,000 வெளிநாட்டு மாணவர்களின் பலரின் அனுமதி பத்திரம் இந்த வருட இறுதிக்குள் நிறைவடைய உள்ள நிலையில் அவர்கள் அனைவரும் நாட்டை விட்டு வெளியேற்றப்படும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே கனடிய அரசின் இந்த முடிவை எதிர்த்து வெளிநாட்டு மாணவர்கள் பாரிய போராட்டத்தை முன்னெடுத்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. என் மீது நம்பிக்கை வைத்து ஆணையை தாருங்கள், பயனுள்ள வளமான நாட்டை கட்டியெழுப்புகிறேன் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். ரணிலுடன் இணைந்து நாட்டை வெல்வதற்கான 5 ஆண்டுகள் என்ற துணைப்பொருளில் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வியாழக்கிழமை கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் வெளியிடப்பட்டது. ரணிலுடன் இணைந்து நாட்டை வெல்வதற்கான 5 ஆண்டுகள் என்ற துணைப்பொருளில் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வியாழக்கிழமை கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் வெளியிடப்பட்டது. சர்வமத வழிபாடுகளுடன் சுயேட்சை வேட்பாளர் ranil விக்ரமசிங்காவின் தேர்தல் விஞ்ஞாபன வெளியீடு நிகழ்வில் உரையாற்றிய போது ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தேரவார வர்த்தக பொருளாதாரம் 2025க்கு அப்பால் செல்லும் செயல்முறை, ஒளியமயமான சமுதாயத்தை நோக்கி வெற்றி பெறும் தாய்நாடு ஒன்றிணைந்த இலங்கை ஆகிய 5 பிரதான விடயங்களை இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் உள்ளடக்கியுள்ளது. இங்கு மேலும் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க உரையாற்றுகையில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ள சர்வதேச நாணய நிதிய பொறுமுறைக்கு செயற்பட தயாரா என சயித் அனுராவிடம் ஜனாதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். உற்பத்தி தொழிற்சாலைகள் அமைப்பதன் மூலம் முதல் கட்டமாக 1 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கப்படும் எனவும், ஊழல் மோசடிக்காரர்களை கைது செய்வது தொடர்பில் ஏனையோர் இன்னும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், ஆனால் நாம் அதை ஏற்கனவே சட்டமூலத்தில் நிறைவேற்றிவிட்டோம் எனவும், ஊழலுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்து திருடர்களை கைது செய்ய வழிவகுத்துள்ளேன் எனவும், நான் யாரையும் பாதுகாக்க ஜனாதிபதி கதிரையில் அமரவில்லை, வாக்குறுதிகளை அள்ளி வழங்கி பொருளாதாரத்தை மீண்டும் வீழ்ச்சியடைய இடமளிக்க மாட்டோம், ஸ்திரத்தன்மையை மேலும் உறுதிப்படுத்தி பொருளாதார அபிவிருத்திக்கு நாட்டை இட்டுச் செல்வதே எமது எதிர்பார்ப்பு என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
சன்ஷான் புயல் குறித்து ஜப்பானுக்கு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. குறித்த புயல் தற்போது ஜப்பானின் அமாமி ஓஷிமா தீவுக்கு அருகில் கடல் வழியாக நகர்வதாகவும் அது இவ்வார இறுதியில் மிகவும் வலுவான புயலாக உருவாகலாம் எனவும் ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் கியூசி மற்றும் அமாமி ஆகிய பகுதிகளில் மணிக்கு 162 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் அடுத்த 24 மணித்தியாலத்தில் ஜப்பான் சில பகுதிகளில் 300 முதல் 400 மில்லிமீட்டர் அளவில் கடும் மழை பெய்யக்கூடும் என ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது. இந்நிலையில் குறித்த பகுதிகளில் இன்று முதல் எதிர்வரும் சனிக்கிழமை வரை தொடர்ந்து சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத்குமார தெரிவித்துள்ளார். இவர் கடந்த தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்துக்கு பிரவேசித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க ஐக்கிய குடியரசு முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க உள்ளிட்ட பலர் தீர்மானித்துள்ளார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர, GL Peiris ஆகியோர் முன்பதாக சஜித் தரப்புடன் கைகோத்திருந்தனர். அத்தோடு சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க 27 அரசியல் கட்சிகள் அண்மையில் தீர்மானித்திருந்தன. இதேவேளை ஜம்பதி விக்ரமரட்ன உள்ளிட்ட ஐக்கிய இடதுசாரி முன்னணியும் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக பலத்த காற்று மற்றும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் அடுத்த 3 நாட்களுக்கு வடக்கு வங்காள விரிகுடாவில் ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம் என கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடற்படையினருக்கு அறிவுறுத்தல் விடுவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று விடுவித்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடற்பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்பதால் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் பிழையான தீர்மானம் எடுத்தால் பங்களாதேசுக்கு ஏற்படும் நிலையே எமக்கு ஏற்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் உபதலைவர் அகில விராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான ஸ்ரீ கொத்தாவில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னதாக கோட்டபாய ராஜபக்சாக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்ததால் நாடு நெருக்கடிக்கு முகங்கொடுக்க நேரிடும் என நாங்கள் அன்று மக்களுக்கு தெளிவுபடுத்தினோம். என்றாலும் மக்கள் எம்மை நம்பாததால் பாரிய நெருக்கடிக்கு முகம் கொடுக்க நேரிட்டது. அதேபோன்று தற்போது ranil விக்ரமசிங்காவை தவிர வேறு யாருக்கு வாக்களித்தாலும் மீண்டும் சில மாதங்களில் நாட்டை கட்டியெழுப்ப ranil விக்ரமசிங்கா முன்வர வேண்டி வரும். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியுமான தலைவரை தெரிவு செய்வதா அல்லது புதிய ஒருவரை தெரிவு செய்து பரீட்சிப்பதா என்பது மக்களின் தீர்மானத்திலே உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஒரு நாள் தாம் நாட்டை விட செல்வந்தராக இருந்ததாக ஜனாதிபதி ரவிக்ரசிங்க தெரிவித்துள்ளார். பேலியகொட பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார். நாம் நாட்டை பொறுப்பேற்கும் போது நாட்டின் வெளிநாட்டு ஒதுக்கம் மிகவும் குறைவானதாக இருந்தது. ஒரு நாள் நாட்டின் டொலருக்கே இருக்கவில்லை. அன்று எனது வீட்டில் நான் வெளிநாடுகளுக்கு செல்லும் போது பயன்படுத்துவதற்காக சேமித்து வைத்திருந்த $2000 இருந்தன. அந்த ஒரு நாள் நான் நாட்டை விட செல்வந்தராக இருந்தேன். ஆனால் இப்போது என்னை விட செல்வந்தராக நாடு மாறியிருக்கிறது. கடந்த காலங்களில் நான் பல தடவைகள் பேலியகொட பிரதேசத்துக்கு வந்திருக்கின்றேன். அப்போது என்னை விமர்சித்த பவித்ரா வன்னியாராய்ச்சி போன்றவர்கள் இப்போது என்னோடு இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் எதற்காக ஒன்றிணைத்திருக்கிறார்கள் என்றால் நாட்டை முன்னேற்றிச் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் என ஜனாதிபதி குறிப்பிட்டார். இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால் இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். முன் அறிவிப்பில்லாத வகையில் இடம்பெறும் இந்த விஜயத்தின் போது அவர் 2 நாட்கள் இலங்கையில் தங்கியிருந்து ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவின் உள்ளிட்ட பலரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இலங்கை பாதுகாப்பு மாநாடு நடவடிக்கையின் தொடர்ச்சியாக இந்த விஜயம் அமர்ந்திருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கோவிட் தொற்றால் மரணித்தவர்களின் சரீரங்களை பலவந்தமாக தகனம் செய்ய அனுமதித்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கோவிட் தொற்றால் மரணித்த முஸ்லிம்களின் சரீரங்கள் உறவினர்களுக்கு கூட காண்பிக்கப்படாமல் பலவந்தமாக தகனம் செய்யப்பட்டது. இதற்கு அரசாங்கம் மன்னிப்பு கேட்கின்ற போதும் அவ்வாறு செய்வதற்கு அனுமதிக்காதவர்கள் மற்றும் தூண்டியவர்கள் தண்டிக்கப்படவில்லை. இது எமது அரசாங்கத்தின் கீழ் அந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். மொட்டுக்கட்சி ஆட்சியை கைப்பற்றினால் உறவினர்களுக்கே பதவி பகிரப்படும் என அனுரா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆட்சியை கைப்பற்றினால் உறவினர்களுக்கே பதவிகள் பகிரப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தை ஸ்தாபித்தால் தம்பியை ஜனாதிபதியாக உருவாக்குவதற்கான நடவடிக்கையை எடுக்கின்றார். அடுத்த தம்பி பசில் ராஜபக்சவுக்கு அமைச்சு பதவியை வழங்குகின்றார். அண்ணனை அமைச்சராக்குகின்றார். சமல் ராஜபக்சவின் புதல்வருக்கு அமைச்சு பதவி வழங்குகின்றார். ranil விக்ரமசிங்காவுக்கு அவ்வாறு உறவினர்கள் இல்லை. அதன் காரணமாக அவர் கட்சியின் முக்கியஸ்தர்களுக்கு ஆலோசனை பதவிகளை வழங்கியுள்ளார். சாகல ரட்நாயக்க, அகில விராஜ் காரியவசம், ஆசிமாரசிங்க, ருவான் விஜயவர்தன, ஹரேன் பெர்னாண்டோ, மனுஷ நாணயக்கார ஆகியோருக்கு இந்த ஆலோசனை பதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கான காரணம் என்ன? ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுக்காமல் தங்களது வேலை திட்டங்களை முன்னெடுத்துச் செல்லும் நோக்கிலேயே இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். மன்னார் நீதிவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் இன்றைய தினம் வியாழக்கிழமை பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டனர்.
இதன் காரணமாக இன்றைய தினம் அழைக்கப்பட்ட அனைத்து வழக்கு விசாரணைகள் பிறிதொரு தினத்துக்கு தவணையிடப்பட்டுள்ளது. மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக கொழும்பில் ஒட்டப்பட்ட அனாமதேய சுவரொட்டிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் குறித்த சம்பவத்துடன் தொடர்பு செய்தவர்களை கைது செய்ய கோரியும் சட்டத்தரணிகள் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டனர். நீதிமன்றத்துக்கு சென்ற நிலையில் எவ்வித வழக்கு விசாரணைகளும் சமூகமளிக்காது பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டனர். மேலும் மன்னார் சட்டத்தரணிகள் சங்கத்தினால் குறித்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளைய தினம் அடையாள பணி பகிஷ்கரிப்பை மேற்கொள்ள உள்ளதோடு ஊடக சந்திப்பும் மேற்கொள்ள உள்ளதாக மன்னார் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி இ கயாஸ் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கடவத்தை பகுதியில் வாடகை அடிப்படையில் பெற்றுக்கொள்ளப்பட்ட வீடொன்றின் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக நடத்திச் செல்லப்பட்ட மதுபான உற்பத்தி நிலையம் ஒன்று முற்றுகையிடப்பட்டுள்ளது. மதுவரி திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இறக்குமதி செய்யப்படும் மதுபானங்கள் என்ற போர்வையில் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் மதுபானங்கள் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் பறவை காய்ச்சல் பரவல் அதிகரித்துள்ளதாக இந்த ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து மாநில அரசாங்கம் தீவிர தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றது. இதற்கமைய ஒடிசாவில் பிபிலி பகுதியில் பறவை காய்ச்சலை தடுக்கும் விதமாக கோழி பண்ணைகளில் உள்ள கோழிகளையும் அழிக்கும் பணிகள் இடம்பெற்றுள்ளன. கடந்த 23ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட குறித்த பணிகள் நேற்று முன்தினம் மாலை நிறைவடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது சுமார் 11,700 கோழிகள் கொல்லப்பட்டதாக இந்திய சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.